படிநிலைகளாக பார்க்கலாம் என்ன அப்படின்னா துளாராசி உண்டான கல்வி நிலை எப்படி இருக்க போது உடல் ஆரோக்கியம் தொழில் வேலை வாய்ப்புகள் பொருளாதாரம் திருமண வாழ்க்கை குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் அதிர்ஷ்டம் தனவரவு சம்பந்தமான விஷயங்களை பத்தி தனித்தனியா பார்த்துருவோம் அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலை ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திடலாம் முதல்ல ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் இணைவு ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் சுக்கரனும் இணைவு ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் ஆமாங்க மே மாசம் ஒன்னாம் தேதி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு மூணு ஆறு அதிபதி அவர் எட்டில் போய் மறைகிறாரு குரு அஷ்டமத்தில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம் துளாராசி ஃபர்ஸ்ட் எடுத்து அதை சொல்லிடுறேன் உங்க ராசி லக்னத்திற்கு அவர் நல்லதை செய்ய கடமைப்பட்ட கிரகம் கிடையாது அது நிறைய அவர் குருதசையில் நல்லா இருக்கிறேன் நல்லா வந்துட்டேன் நல்லா சம்பாரிச்சிட்டேன் அப்படியே அப்படின்னு ஒருத்தர் துளாராசி துளால் ஆகணும்னு சொல்லுதுன்னா அவங்களுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கு அந்த குரு அவங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து நிறைய விதி விளக்கங்கள் இருக்கும் ஒரு எழுபது எண்பது சதவீதம் குரு நன்மையை செய்ய மாட்டார் எங்க இருந்தாலும் உண்டான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படிப்பட்ட கிரகம் ஒரு எட்டாம் பாவத்துல போய் உட்கார்ந்து எட்டாம் பாவத்தை கெடுக்க போறாரு அப்படிங்கும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாக போகுது ஸோ அதை பத்தி விரிவா தனியா குரு பயிற்சி பலன்களை சொல்லியிருக்கேன் வேணும்னா அந்த வீடியோவை நம்ம குரூப்பில் பார்த்துருங்க அதாவது நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துருங்க ஸோ இந்த கிரகநிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது இந்த மாதத்தில் ஒருத்தருக்கும் கல்வி நிலை எப்படி இருக்குது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகலாம் முதல்ல கல்வி அடிப்படை கல்வி அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் கல்வியை பார்க்குறோம் அப்படின்னா இப்போ தான் சம்மர் ஹாலிடேஸ் என்ன பண்ணுவோம் குழந்தைகளை எக்ஸ்ட்ராவாக ஏதாவது படிக்க வைக்கலாம் புதுசாக ஒரு நாலேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்போம் சோ அதுக்கு இந்த குழந்தைகள் இப்போது தயாரா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அதுதான் ரெண்டாம் பாவம் தான் அடிப்படை கல்வி சொல்லக்கூடியது ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் முழுக்க செவ்வாய் ஆறாம் இடத்துல தான் இருக்க போறாரு அப்போ ரொம்ப கவனமா பாத்துக்க வேண்டிய ஒரு சூழல் படிப்புக்காக ஒரு ஏழு எட்டு வயசு பையனா பத்து வயசு பையனா தனியா அனுப்பிடுறது அங்க போய் எக்ஸ்ட்ராவா ஏதாவது கத்துக்கலாம் கரத்தை கும்பு இது மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க சோ அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் போய் அங்க போய் ஏதாவது தேவையில்லாத விபரீதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு அப்போ உடலை பயன்படுத்தி செய்யக்கூடிய புது வித்தைகளை கற்றுக்கொள்வதற்குண்டான சூழல் இந்த காலகட்டம் கிடையாது என் பையனுக்கு கரத்தை சொல்லி கொடுக்க போறேன் என் பையனுக்கு சிலமன் சொல்லி கொடுக்க போறேன் கும்பம் சொல்லி கொடுக்க போறேன் அவங்களுக்கு நீச்சலில் நீச்சல் பயிற்சி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன் இந்த சம்மர்ல இப்படின்னு அந்த உடல் ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவா அவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கலாம்னு நினைக்கும் போது அது கண்டிப்பா ஃபெயிலியர் ஆயிடும் அதனால குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இருங்க சோ அந்த ஒரு விஷயம் ஏன்னா அங்க போனா அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ராகுவோட சேர்ந்து இருக்குது விபத்துகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும் அந்த விபத்துக்கள் இல்லைனாலும் அங்க போய் சரியா கத்துக்கிட மாட்டாங்க காசை விரயம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது கொஞ்சம் கூடவே இருந்து பாதுகாப்பாக பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இரண்டாவதா மேல்கல்வி எப்படி இருக்க போகுது அப்படின்னா நாலாம் அதிபதி ஐந்தாம் பாவத்துல தான் இருக்கிறார் மேற்கல்வியில் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லை இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு மாசமா ரொம்ப தொந்தரவுகள் இருந்து படித்து எடுத்துருச்சு இப்போல்லாம் இந்த டைம்ல எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதாவது ஏப்ரல் எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்ங்க படிச்சதை எழுதி அதை மார்க் வாங்குறதுக்குள்ள அதை கம்ப்ளீட் பண்ணி வெளியே வர்றதுக்குள்ள அவ்வளவு போராட்டமா இருக்கும் டாப் டு பாட்டம் ஃபுல்லா படிக்க வேண்டியதாக இருக்கும் மற்றவங்கள ஈஸியா மனப்பாடம் பண்ணக்கூடிய ஈஸியா மைண்ட்ல வச்சுக்கூடிய விஷயங்களை நம்ம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி பண்ணியிருப்போம் இந்த மே மாதம் அந்த பிரச்சனைகள் கிடையாது ஏன்னா அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கம் உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுச்சு ஐந்தாம் அதிபதி நாலாம் அதிபதி சுமூகமா பலமா உட்கார்ந்து தன்னுடைய மூலத்திரிகோண வீட்டில் பலமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது போது அங்கே எந்த தொந்தரவுகளும் இல்லை கண்டிப்பாக மேற்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வளர்ச்சிக்கான மாற்றங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்த உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்கும் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க துளாராசி தொழிலாளக்கணும் இல்லை எங்களுக்கு எங்கள் குடும்பத்திலேயே துளாராசி தொழிலாளக்கணத்துக்கு வந்து உடல் தொந்தரவுகள் இருந்திருக்கு சரியாகுமா அப்படின்னு கேட்டா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நான்காம் இடம் நான்காம் இடம் அதன் அதிபதி இவங்களுக்கு சனி பகவானாக வராரு எப்பவுமே துளாராசி தொழிலாளாக்கணும் ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு உடல் தொந்தரவுகள் வந்துருச்சுன்னா ரெக்கவர் ஆகுறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் ஆனால் ப்ராப்பராக நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வந்துருவாங்க கிடையாது ப்ராப்பராக நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வந்துடுவாங்க அதை துளாராசி உண்டான ஒரு அமைப்பு அந்த உடல் ஆரோக்கியத்திலையுமே பாருங்க நாலு நாலுக்குடையவரோட செவ்வாய் குடி உட்கார்ந்துருக்கிறார் செவ்வாய் என்னதான் ரெண்டு ஏழுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவர் ஒரு பகை கிரகம் சையோட கூடி உட்கார்ந்து இருக்கிறது நம்மளுக்கே நம்ப முடியாத அளவு உடல்ல வே வேற ஏதோ மாற்றங்கள் நடக்கிற மாதிரியும் கொஞ்சம் அப்னாரமலா இருக்கிற மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கும் இப்படி ஆயிடுச்சு அப்படியாயிருச்சு அப்படின்ட்டு மனசுக்குள்ள ஒரு பயம் அதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுங்களா செவ்வாய் மூ ரெண்டு ஏழுக்கு அதிபதி அவர் உங்கள் கூட உட்காந்து அந்த இன்னொருத்தர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்குறது இந்த யூடியூப்ல மற்ற விஷயங்கள் எனக்கு இப்படி இருக்கு இதனால என்னென்ன நடக்கும் என்ன விளைவுகள் நடக்கும் அப்படின்னு அதை பார்த்துட்டு அது சார்ந்த விஷயங்கள் மனம் பயப்பட்டுரும் அப்போ தெளிவா இருந்த மனம் தேவையில்லாத சிந்திச்சு தேவையில்லாத விஷயங்களை பார்த்து அதன் மூலமாக மனசை ஒரு பதட்டமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்துடுவீங்க இப்போ மருத்துவத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா முதல்ல எதுவுமே நடக்காது நம்ம உடம்பு நல்லா தான் இருக்குன்னு நம்புறது எண்பது சதவீதமான வெற்றி அந்த நோயிலிருந்து நிவர்த்தி அதுக்கப்புறம் மருந்து மாத்திரைகள் ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு மனசுக்குள்ள போட்டு பதட்டப்பட்டு பயப்பட்டு பீதி ஆனோம்னா நல்லா இருக்கிற உடம்பு கூட எண்பது சதவீதம் கெட்டு போயிடும் கணையத்தில் ஸ்டோர் ஆயிடும் நம்ம உடம்பு இப்படிதான் ஆகுது அப்படிதான் ஆகுதுன்னு நினைக்கிறோம் இல்லையா அது அப்படியே நம்மளுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும் உடம்பு அது போல செயல்பட ஆரம்பிக்கும் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கறத பாத்துக்கோங்க இப்போ மொன முதல்ல மனசு தைரியமா இருக்கணும் அந்த மனசு தைரியம் அப்படிங்கிறது மே மாதம் உண்டா இல்லையான்னு கேட்டா உறுதியாக உண்டு பயப்பட வேண்டாம் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேம்பட போகுது போன மாதம் இருந்த குடைச்சல் டென்ஷன் ப்ரெஷர் உடலை பத்தனை விஷயங்கள் இந்த மாதம் இருக்காது ரிலீஃபாக இருப்பீங்க சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு எப்பவுமே துளாராசி துறாலக்கணம் அப்படின்னாவே சுயதொழில அதிகப்படியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும் துருன்னு இருந்துட்டே இருக்கணும் இந்த மாதம் இந்த மாதம் இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு குரு பதினொன்றாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு பத்துக்கு ரெண்டு கூடியவர் வந்து உச்சம் பெற்று உட்காராரு தொழில் சார்ந்த விஷயங்களை நிறைய அலைச்சல்கள் பார்த்தாலும் தொழிலில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உண்டான வேலைகள் என்னமோ இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணலாம் எப்படி கொண்டு போலாம் அப்படிங்கிற விஷயங்கள் என்னமோ அதை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகிறது தெல்ல தெளிவான மனநிலைமையோடு உங்களுக்கு எது தேவை எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கறத பக்காவாக பிளான் பண்ணி அதை செயல்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்கிறது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பெரிய தொந்தரவுகள் எங்கும் பார்க்க முடியாது ஆனா வருமானம் எப்படி இருக்க போகுது இப்போ தொழில் நல்லா இருக்குது அடுத்து வேலையும் சொல்லிடுவோம் வேலைக்கு போறதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருமானத்தை சொல்லுவோம் இப்போ தொழில இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்குது தொழில பெரிய இறக்கங்களை பார்க்கறதுக்கு இல்லை வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்கள் செவ்வாய் இருக்கிறார் ராகு இருக்கிறார் புதன் ஆனா அந்த புதன் முதல் பத்து நாட்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார் அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆனா ஆறாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்குது வேலையில அதிகப்படியான இருக்கும் நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு மாறுறதுக்கு மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தயவு செஞ்சு நான் வடக்கம் வேணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க டென்ஷன் பிரஷர் எல்லாமே இருக்கும் வேலையில ஆனா எதிரிகளை பந்தாட முடியும் யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களோ யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறாங்களோ அவர்களை ரொம்ப ஈஸியாக வாழைப்பழத்து தோல் உரிக்கிற மாதிரி அழகாக அவங்களுடைய கோர முகத்தை உரிச்சு காண்டிருவீங்க எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்களுடைய உண்மையான முகம் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத அனைவருக்கும் காட்டுற மாதிரியாக உங்களுடைய செயல்பாடு இருக்கும் அதனால கிட்ட வரவே பயப்படுவாங்க ஆனா ஒர்க்லோடு இருக்கும் வெண்டை நிமித்திடும் வேலை செய்வோம் அதில் ஒன்றும் மாற்றிக்கிறது கடமையில ஒர்க்லோடு இருக்கும் சில நேரங்களில் கையில காசு பணம் இல்லாம தேவையான நேரத்தில் காசு கிடைக்காம ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு கை மாத்தலுக்காக சம்பாதிக்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது உருவாகுது ஸோ அதை மட்டும் பார்க்கணும் அப்போ பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இரண்டாம் அதிபதி ராகு கூட போய் சேர்ந்துட்டார் இப்போ வருமானம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருந்தாலும் அது எப்படி வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு தவறான வழியில வந்த பணமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நேர்மையான வழிகளில் கிடைக்க வேண்டிய நேர்மையான தொகை சற்று கிடைப்பதற்கு தாமதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது அந்த ஒரு விஷயம் கிடைச்சாலுமே அதை சேமிக்க முடியாத கடன் அடைக்கிறதுக்கு சரியாக போயிடும் இப்போ சேமிப்பு அப்படிங்கிற இந்த மாதம் இல்லையா சார் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க ஒரு சிறு தொகையை அந்த செவ்வாய் வந்து ஆறாம் பாவத்தில் வரைக்கும் சேமிப்பு இல்லை இந்த மாசம் முழுக்க செவ்வாய் ஆரம்பிதா இருக்கிறாரு ஜூன் மாசம் தான் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு அப்ப குருவினுடைய பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு விழுது இந்த இரண்டாம் அதிபதியும் வளமாகிறார் அப்படிங்கும்போது ஜூன் மாதத்துல வருமானத்தை சேமிக்க முடியும் இந்த மாதம் பெரியதாக சேமிப்பு அப்படிங்கறத எடுத்து சொல்ல முடியாது பொருளாதார தடை குறைபாடுகள் உண்டு தான் கணவன் மனைவிக்குள்ள எப்படி சார் இருக்குது இந்த மாசம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படிங்கிற செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்கிறார் இப்போ வாழ்க்கை துணை உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா புரிஞ்சுக்க மாட்டாங்க ரொம்ப ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா இருப்பாங்க ஸ்டிஃபா இருப்பாங்க தான் பண்ணுவேன் இதுதான் செய்வேன் அப்படிதான் இப்படி தான் ஆச்சா போச்சான ரொம்ப இது சொல்லுவாங்க அவங்க சொல்ற விஷயங்களை சரின்னு கேட்கணும்னு நினைப்பாங்க இது எல்லாமே இருக்கும் இது எல்லாமே இருக்கும் முதல் இருபது நாட்களுக்கு அந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லி ராசி அதிபதி ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் அப்போ நீங்க எவ்வளவு வேணால் பிடிச்சிட்டு போங்க நீங்கள் எப்படி வேணா இருந்துருங்க நீங்கள் எவ்வளவு யூகோவா இருங்க எவ்வளவு யூகோ வேணா வெளிப்படுத்துங்க அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளுடைய வாழ்க்கை துணை கிட்ட போய் சரண்டர் ஆயிடுவோம் ஓகே என்னதான் இருந்தாலும் நீங்க தான் எனக்கு நீ தான் எனக்கு அப்படின்ற மாதிரி அந்த சரண்டர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஆனா அதை ஏற்றுக்கிறாங்களான்னு கேட்டால் அவங்க ஏத்துக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க ஏத்துக்க மாட்டாங்க மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒன்று பிரச்சனை எவ்வளவு க்ளோஸா போக போக அவ்வளவு சின்ன சின்ன பிரச்சனைகளை செய்துக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப கவலைப்பட வேண்டாம் பின்னாருக்கள் அது மாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் இப்போதைய சூழ்நிலை அவங்களுக்கு கொஞ்சம் அடமெண்ட்டாக இருக்க வைக்குது அவ்வளோதான் கிரக சூழ்நிலைகள் கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடந்ததுனா கண்டிப்பா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அவங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத லெவல்ல நீங்க இருப்பீங்க அப்படிங்கிறது சொல்லுது இருந்தாலும் நம்ம அங்க போய் சரண்டர் ஆகிறதுனால பிரச்சனைகள் இல்ல ஆனா பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் விட்டு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது மூணு ஆறு அதிபதிக்கு உண்டான குரு கூட போய் சுக்கரன் இணையிறார் இது என்ன ஆகும் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது மனிதர்களினுடைய பேச்சுவார்த்தை அவங்களுடைய கருத்தை வீட்டுக்குள்ள பேசுறது இல்ல அவர்களுடைய இன்ஃபுளு உங்களுக்குள்ள பிரச்சனைகள் சங்கடங்கள் வரும் அதன் மூலமாக நீங்களாக உங்களுக்கு அவமானத்தை தேடிக்கொள்வீர்கள் இப்ப கடைசி பத்து நாள் மே மாசத்துல என்ன பண்ணணும்னா புதுசா எந்த விதமான முடிவுகளும் எடுக்க கூடாது எந்த விதமான முயற்சிகளும் செய்யக்கூடாது எஸ் இட் இஸ் என்ன இருக்கும் அதை அப்படியே இப்போ கடத்தி கொண்டு போவதற்குண்டான வழி என்னமோ அதை பார்த்திடணும் ஏன்னா மூணாம் அதிபதி குரு சுக்கரன் எட்டாம் அதிபதி இது அஷ்டமஸ்தானத்திலே இணையது அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கவனம் தேவை கடைசி பத்து நாள் தொழில் விஷயங்கள்லயும் கவனம் தேவை நீங்கள் எந்த காரியம் தொட்டாலும் அதுல ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு எது சரி எது தப்புங்கிறத பார்த்து நிதானமா செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு கடைசி பத்து நாள் துளாராசி ரொம்ப கவனமா இருக்கணும் ஏதாவது பத்த போட்டு நூறு எடுக்கலாம் அப்படின்ட்டு ஆசை வார்த்தை காட்டி உங்களை கொண்டு போய் சிக்க வச்சிருவாங்க அந்த மாதிரி என்ன விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்களுக்குள்ள